நாங்க வகுப்புல என்ன பண்ணுவோம் சொல்லுவோம், ஒரு மனுஷனா பிறந்தவங்க பிறந்தவர்கள் எல்லாமே ஒரு நாள் என்ன ஆகணுங்க, இறந்துதான் தீரணும்.
இதை வச்சு பாக்குறீங்களா?
பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று உண்டு. அந்த இரண்டுக்கும் இடையில் இருப்பது தான் வாழ்க்கை. அந்த இரண்டுக்கும் இடையில நாம் என்ன சாதிச்சோம், இந்த உலகத்துக்காக நாம என்ன சாதிச்சோம். அதனால மாணவர்கள்கிட்ட நாங்க சொல்றது, தினந்தோறும் உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. அது மாலை போய் வீட்டுல படுக்கும் போது அதை நினைச்சு பாருங்க, இன்னைக்கு இந்தந்த விஷயங்களெல்லாம் செஞ்சோமே அப்படின்னு நினைச்சு பாருங்க. அதே மாதிரி எங்க வகுப்புல வந்து அதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு பையன் வந்தான். அடுத்த நாள் ஒரு பையன் வந்தான். வந்தவன், சார் இன்னைக்கு காலையில வரும்போதே நான் ரெண்டு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு வந்தேன் சார்.
ஏய், செவன்த் கிளாஸ்ல ஒரு சேர் வந்து போட்டு உக்காந்தா. செவன்த் கிளாஸ்ல ஒரு சேர் வந்து போட்டு உட்காந்து
அப்படியாடா பெரியசாமி, என்னடா ரெண்டு விஷயம் செஞ்ச அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், சார் நடந்து வந்தோம் பாருங்க சார், நடந்து வரும்போது பெரிய கல் ஒண்ணு சார் ரோட்லயே இருந்துச்சு சார். பாவம் யாராவது வந்தாக்க அந்த கல்லுல இடிச்சு கீழே விழுந்தாங்கன்னாக்கா அடிபடும்ல சார். சைக்கிள்ல வந்து தெரியாம அது மேல வந்து மோதனா அடிபட்டா அடி விழுவும்ல சார். அதனால அந்த கல்லை தூக்கி நான் ஓரமா போட்டு வந்தேன் சார்னா.
போயிட்டு
ஏன்னா அந்த காலத்துல என்ன பண்றோம், ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்னாக்கா ரோட்ல முள்ளு இருக்குன்னாக்கா முன்னாடி போறவன் என்ன சொல்றான், முள்ளு இருக்குடா பார்த்து ஒதுங்கி வாடான்னு சொல்லிட்டு போறானே தவிர அந்த முள்ளை எடுத்து ஓரமா போட்டு போறாமான்னா இல்ல. ஆனா நம்ம பெரிய சாமி என்ன பண்ணான்,
எடுத்து எட்டா போட்டு போனாங்க.
அந்த ரோட்ல இருந்த கல்லை தூக்கி ஓரமா போட்டு போனானே, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அடுத்து சொன்னா இன்னொரு நல்ல விஷயமும் செஞ்சேன் சார். என்னடா செஞ்ச? ஒரு பெரியவர் சார் தலை அடிபட்டு அப்படியே ரத்தமா வழிஞ்சு நின்றுச்சு சார்.
ஏய், அங்க செல்லு தராங்களாம், போய் வாங்கி போட்டோ போட்டோ எடுக்கிறதுக்கு.
அவர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் சார்.
ஐயா,
அதுக்கு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு சார். பரவாயில்லடா, காலையில நீ அரை நாள் லீவ் போட்டு இருந்தா கூட இதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். உன்னை பாராட்டணும்டா, உன்ன மாதிரி யாரா இருக்க முடியும்? டேய் எல்லாரும் பெரிய சாமியை ஃபாலோ பண்ணுங்கடா. ஆனா அந்த பெரியவருக்கு எப்படா தலையில அடிபட்டுச்சு என்ன, இந்த ரோட்ல பெரிய கல் இருந்துச்சு இல்ல சார், அதை தூக்கி போட்டா பாவம் அந்த பெரியவர் மேல விழுந்துருச்சு.
அதை எடுத்து.
இப்படி நல்ல விஷயம் மாணவர்கள். இன்னொரு பையனை போலீஸ் புடிச்சிட்டு வந்துட்டாரு. வந்து நிக்கிறாரு, இவர் தான் உங்க வாத்தியாரா? ஆமா, அவர் சொல்ற மாதிரி தான் நான் எல்லாமே கேட்பேன், அவர் பேச்சை நான் வந்து தவிர்க்கவே மாட்டேன். அப்படியா?
நான் கேட்டேன், என்ன சார் பையனை என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, உங்க பையன் என்ன பண்ணான் தெரியுமா? என்ன பண்ணான் அவனே கேளுங்க. அவன் என்னடா பண்ண குமரேசான்னு. அதுக்கு அவன் சொன்னான், சார் ஒரு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சு நின்னுச்சு சார், உள்ளக்கிறவங்களெல்லாம் புடிச்சுன்னு வந்து புடிச்சுன்னு வந்து வெளியே விட்டேன் சார், அதுக்கு இந்த போலீஸ்கார் புடிச்சுன்னு வந்துட்டாரு சார். எவ்வளவு டெக்னிக்கலா பேசுறான்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப நான் சொன்னேன், சார் நல்ல விஷயத்தை தானே என் பையன் செஞ்சிருக்கிறான், இதுக்கு போய் அவனை கூட்டிட்டு வந்துட்டீங்களே. அதுக்கு அவர் சொன்னாரு, அவன் உள்ள இருந்து யார் புடிச்சுன்னு வந்தான் தெரியுமா? தீ அணைச்சிட்டு இருந்த தீயணைப்பு வீரர்கள்.